உரையரங்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நட்பிற்கோர் குகன் கோமடம் மாதவாச்சாரியார் அவர்கள் வழங்கும் உரை இடம்பெறுகிறது.
யஸ்யாத்மபூதஸ்ய குரோ பிரசாதாதஹம் விமுக்தோஸ்மி ஷரீரபந்தாத் சர்வோபதேஷ்டுஹ புருஷோத்தமஸ்ய தஸ்யாங்கிரியுக்மம் பிரணதோஸ்மி நித்யம். சப்தப்ராகாரமத்யே சரசிஜமுகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்யதேசே மிருதுதர பணிராட் போகபர்யங்கபாகே நித்ராமுத்ராபிராமம் கட்டிநிகடசிரப்பார்ஷ்வவின்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீ கராப்யாம் பரிச்சிதச்சரணம் ரங்கராஜம் பஜேஹம். பொதுவாகவே எம்பெருமான் அநேக விதமான அவதாரங்களை செஞ்சிருக்கிறான். அத்தனை அவதாரமும் எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. நம்ம பத்து அவதாரம் தான் நடந்திருக்குன்னு தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் துருவனுக்காக வந்தது ஒரு அவதாரம், கபில அவதாரம் அப்படிங்கிற ஒரு அவதாரம், ரிஷபதேவனாக வந்தது ஒரு அவதாரம் என்று எடுத்து பார்த்தோமானா பலவிதமான அவதாரங்கள் நடந்திருக்கு. அதில் பகவான் அவதாரத்தில் தான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறான். அவதார அவதாரமாக நான் அவதாரம் பண்ணியும் கூட நான் தோற்று தான் போயிருக்கிறேன், கீழே யாரும் எதிர்பார்க்க முடியலையே, அவர்களை கரையேற்ற முடியலையே நினச்சி தாபப்பட்டு அவதாரங்களை முடிச்சுட்டு போயிருக்கிறான் அப்படின்னு தான் தெரியறது. ராமாவதாரத்திலையும் அப்படி தான், கிருஷ்ணாவதாரத்திலையும் அப்படி தான். அதில் ராமாவதாரத்தில் எம்பெருமான் அத்தியாச்சரியமான கல்யாண குணங்களை காட்டிட்டு போயிருக்கிறான். இப்பொழுது பகவான் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறான். மோட்சம் அப்படிங்கிற ஒன்று தரணுமானா மோட்சத்தினுடைய கௌரவத்துக்கு நமக்கு அது வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வேணும் இல்லையா? அந்த ஆசையை வேணுங்கிறதுனால தான் நம்மகிட்ட ஊட்டத்தை கொடுத்து நம்மளத்தில் ஒரு ரக்ஷாபேக்ஷாம் பிரதீட்சத்தே என்று சொல்கிற பிரகாரம் ரக்ஷை அப்படிங்கிற ஒரு இதை எதிர்கொண்டு நம்மளத்தில் பக்திங்கிற விஷயத்தை எதிர்பார்க்குறான். அதில் முக்கியமாக பலவிதமான யோக்கியதாம்சம் வேறு எதையும் பார்க்கறது இல்லை. என்ன யோக்கியதாம்சம் அப்படின்னு கேட்டோமானா, ஒருவனுடைய ஆச்சாரம் இருக்கா, படிப்பறிவு இருக்கா, அல்லது அவனுக்கு அப்பேற்பட்ட சின்ன வயசு பெரிய வயசாக இருக்கிறானா, இல்லை ஜாதி விசேஷம் இருக்கா, புருஷத்தன்மை இருக்கா, அழகு இருக்கா, செல்வம் இருக்கா அப்படிங்கிற எந்த யோக்கியதையும் பார்க்காதபடி பக்தி அப்படிங்கிற ஒன்று இருந்துட்டுதானா அவனை நான் தன்னிடத்தை சேர்த்து கொண்டு கரையேற்றுறேன் அப்படின்னு சொல்கிறானே, அதுதான் மோட்சத்தினுடைய அத்தியாச்சரியமான ஒரு கௌரவம். அதை அதை எதிர்பார்த்து இருக்கும் பொழுது ராமாவதாரத்தில் பல பேரை எதிர்பார்த்துட்டு இருந்தான். அதில் முக்கியமாக சுக்ரீவாதிகளுக்கெல்லாம் சரணாகதி பண்ணி வைக்கிறதுக்கு ஆட்கள் இருந்தார்கள். விபீஷணன் சுயமே விஷ்ணு பக்தி உடையவன். ஆனால் சுக்ரீவனை அப்படி பக்தி இருந்தும் கூட அவனுக்கு சரணாகதி பண்ண தெரியாத பொழுது ஆஞ்சநேயர் அப்படிங்கிற ஒரு இருந்து அவர் ஆச்சாரியனாக இருந்து குருநாதனாக பாவிச்சு அவனை சேர்த்து வச்சார் அப்படிங்கிறது அவனுடைய பெருமை. குகப்பெருமான போல உள்ளவாளுக்கு என்ன பெருமை இருந்தது? அவனுக்கு ஆச்சாரமும் கிடையாது, எந்த விதமான விசேஷமும் கிடையாது, சரணாகதினா என்னன்னே தெரியாது, பண்ணி வைக்க தெரியாத காலத்தில். ஆனால் பெருமாள் அவனை எதிர்பார்த்து கொண்டு அவனை தன் திருவடியில் சேர்த்துக்கிறதுக்கு ஆசைப்படுறார். எப்படின்னு கேட்டால், ஒரு வீட்டில் ஒரு மூன்று குழந்தைகள் இருந்து அந்த ஒரு குழந்தை ஏதாவது ஒரு கால் கை முடமா போயிடுத்தானா அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்கு தான் தாய் அதிகமான அக்கறை எடுத்துக்கொள்ளுமா போலே. இதுபோல பக்தி விசேஷங்கள் இருந்தும் கூட எப்படி செய்யணும்னு தெரியாத பொழுது அவர்களை காப்பாற்றுவதற்கு தான் எதிர்கொண்டு போய் தான் அதை அவர்களை கரை சேர்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். ராமாயணத்தில் குகப்பெருமானை பற்றி அத்தியாச்சரியமாக சொல்லிட்டு வரார்கள். கம்பநாட்டாழ்வானும் ரொம்ப அழகாக குகனை பற்றி பாடியிருக்கிறார். அதே போல் இந்த இடத்துல ராமாயணத்தை சொல்லும் பொழுது தத்ர ராஜா குஹோ நாம ராமஸ்ய ஆத்மசமசகா நிஷாத ஜாத்தியோ பலவானு ஸ்தபதிச்சேத்து விஸ்ருதா அப்படின்னு வால்மீகி சொல்றார். ராமனுடைய ஹிருதயத்தால் பார்க்கும் பொழுது குகப்பெருமானே தன்னுடைய சமமான சகா, நல்ல உண்மையான தோழன் அப்படின்னு எடுத்துக்கிறார் அவர். ஆனால் வால்மீகி ஹிருதயத்தால் பேசும் பொழுது அவன் நிஷாத ஜாதி ஸ்தபதின்னு அவரை சொல்லுவார்கள், குகப்பெருமான் என்று பெயர் அப்படிலாம் சொல்லிட்டு வரார். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று சமானமே இல்லையே, அவனை வைத்து பார்க்கும் பொழுது சமானம் இல்லேன்னு தோன்றது. எப்படின்னு கேட்டோமானா அவருடைய ஜாதி விசேஷம் அவருடைய ஜாதி விசேஷம் வேற, ரகுவம்சம் அப்படிங்கிறது இவனுக்கு இன்ன ஜாதினே தெரியாத ஒரு காட்டாளாக இருக்கிறார். கரடமரடான சரீரம் உடையவன் குகப்பெருமான். ஆனால் அதீவ பிரிய தரிசனகான்னு சொல்லி பார்க்க பார்க்க திகட்டாத ஒரு அழகான வடிவு உடையவன் ராமபிரான். அதுலேயும் சமானம் இல்லை. இல்லை பிரபுவுக்கெல்லாம் பிரபுவாக இருக்கிறான் அப்படின்னு பார்த்தாலும் ராமனோட குகப்பெருமானை சேர்க்க முடியாது. தன்னுடைய ஜாதி விசேஷத்தினாலையும் சேர்க்க முடியல, எதுனாலையும் சேர்க்க முடியலன்னு வரும்பொழுது, அழகுலையும் சேர்க்க முடியலன்னு வரும்பொழுது பின்ன எதை தான் சேர்க்கலாம்னு கேட்டால் அதுக்கு திருமங்கையாழ்வார் அப்படிங்கிற ஒரு பெரியவர் அத்தியாச்சரியமாக சொல்றார். ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவர் கிண்ணருள் சுரந்து மாழமான் மடநோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்றொழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கிங்கொழி என்ற சொற்கள் வந்து அடியேன் மனத்திருந்திடா ஆழிவண்ணானின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே அப்படிங்கிறாருங்க. அப்போ ஏழைன்னு இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்துட்டு பாருங்க, ஏழைன்னு பார்க்கல, ஏதல்னு பார்க்கல, கீழ்மகன் என்னாது இறங்கி அப்படிங்கிறாரு. எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் கூட எம்பெருமான் அவனிடத்துல தான் பக்தி பண்ணினாக்கா சர்வேஷாம் ஹி சதர்மாத்மா வர்ணானாம் குருதேதயாம்னு வர்ண விசேஷம் பார்க்காதபடி இந்த பக்கத்தால் குகப்பெருமான் வந்தாலும் அவனுக்கு சமந்தான், வசிஷ்டாதிகள் வந்தாலும் அவனுக்கு சமந்தான் என்று சொல்லும் பொழுது குகப்பெருமானிடத்துல அதிகமான பிரியத்தை காட்டினதுக்கு காரணம் என்னன்னு கேட்டோமானால் அவன் பண்ணின பக்தி விசேஷம். அந்த பக்தி விசேஷத்தினாலே மகாலட்சுமி கடாட்சம் விபீஷணாழ்வானுக்கு கூட கிடைச்சது. எப்படின்னு கேட்டால் ஆகாச மார்க்கமாக ராவணனாலே எட்டி உதைக்கப்பட்டு புறப்பட்டு வந்த விபீஷணாழ்வானுக்கு கூட அசோகவனத்திலேருந்து பிராட்டி பார்த்தால் அவனுக்கு அப்பேற்பட்ட அத்தியாச்சரியமான விஷயம் கிடைச்சது, மகாலட்சுமி கடாட்சம் கிடைச்சது. குகப்பெருமானுக்கு அது கூட கிடைக்கல. ஆனால் இந்த இடத்துல அவன் பரிச்சயம் பண்ணி வைக்கும் பொழுது திருமங்கை ஆழ்வார் ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி அப்படிங்கிறார். எது இப்போ நான் சொன்ன எல்லாம் வந்துடுது. ஜாதி விசேஷம் பார்க்கல, சொத்து சுதந்திரம் இருக்கான்னு பார்க்கல, ஆச்சாரம் இருக்கான்னு பார்க்கல, எதுவுமே இல்லாதபடி காப்பாற்றக்கூடிய ஒரு வஸ்து அப்படிங்கிறது உண்டாகில் பகவான் அவன் சம நோக்கு உடையவன். யாரிடத்திலும் இவன் வேண்டும் இவன் வேண்டாம் அப்படிங்கிறது கிடையாது. ராகத்வேஷங்கள்னு வடமொழியில சொல்லுவார்கள். அந்த ராகத்வேஷங்கள் இல்லாதபடி அவனை காப்பாற்றுற விசேஷங்களை கொண்டிருக்கிறார்.
என்னாது இறங்கி வாஸ்தவம் தான். அதுக்கு மேல மேலும் இன்னருள் சுரந்து அப்படி, இதுதான் வந்து நமக்கு மனசை உருக்கும்படியா இருக்கு. ஏன்னு கேட்டால் இன்னருள் சுரந்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டோமானா, அதாவது ஒரு மாடு மேய போயிருக்கு, கண்ணுக்குட்டியை கட்டு போட்டு இருக்கு. அந்த கண்ணுக்குட்டியும் நாலு கால் பாய்ச்சல்ல விட்டா ஓடி போயிடும் போல இருக்கு. ஆனால் அது மாமே அப்படின்னு சத்தம் கொடுத்துண்டு அது நிற்கிறது. பெரிய மாடு மேய போன மாடும் முளைப்பாம்பு முளைக்காம்புல பால் இத்து விழ அது எப்படியாவது கண்ணுக்குட்டியை நினைச்சுண்டு அதுக்கு பால் கொடுத்தா தேவையில்லைன்னு அதிகமாக ஓடி வருமா போலே அது வந்துதானா கண்ணுக்குட்டியும் அவுத்து விட்டுட்டோமானா நாலு கால் பாய்ச்சல்ல ஓடி போய் முளைக்காம்பல வாயை வைத்து கடைவாய் வழிசோர முட்டு முட்டி பால் சாப்பிடும் பொழுது அதுக்கு மாட்டுக்கு சௌக்கியமா கண்ணுக்குட்டிக்கு சௌக்கியமான்னு கேட்டால் கண்ணுக்குட்டிக்கு பசி அடங்கிறது அப்படிங்கிற ஒரு சௌக்கியம் தானே தவிர மாட்டுக்கு அப்படி பால் கொடுத்தாதான் மடி சுமை குறையும் என்று சொல்லுமா போலே எம்பெருமானுக்கு கருணை மழை அப்படிங்கிறது சுரந்துட சிங்கிவேரபுரத்துல போய் இருந்ததும் பதினாலு வருஷம் கழித்து தானே தன் பக்தனை பார்ப்போங்கிற ஆதங்கம் பெருமாளுக்கு ஏற்பட்டுட கருணமழையும் சுரந்துட உரியவனிடத்துல அதை பீச்சி அடிக்கலைன்னா அது பகவானுக்கு சுமையா போயிடும். அதனால எம்பெருமா குகன் வாரானோ குகன் வாரானோ என்று நினைத்து அவனை அழைக்கிறார். அவனை பார்க்கிறார். இளைய பெருமாளாகிய லக்ஷ்மணனையும் பார்த்து குகன் வாரானோ பாருடா, எங்க இருக்கிறான்ற தகவலை சொல்லி அனுப்பலானதுமே விஷயம் தெரிந்தவன் குகப்பெருமானும் ஓடி வந்ததுமே ஓடி போய் அணைத்துக் கொள்கிறான். அப்படி ஒரு பக்தன் எதிர்பார்த்துட்டு இருந்தானே, அதுக்கு இன்னருள் சுரந்து இன்னருள் சுரந்து போயிட உரியவனாகி இருக்கக்கூடிய குகப்பெருமானிடத்துல அதை பிச்சு அடிச்சு அதன் பிறகுதான் காட்டுக்கே போக போகிறார் பெருமாள் அப்படிங்கிற ஒரு அத்தியாச்சரியமான விசேஷத்தை கொண்டிருக்கிறார். அதன் பிறகு மாழைமான் மடநோக்கி உன் தோழி அப்படிங்கிறார். இந்த இடத்துல சம்பிரதாயமா பரிச்சயம் பண்ணி வைக்கிறார். சம்பிரதாயமா பரிச்சயம் பண்ணி வைக்கும் பொழுது சீதா பிராட்டிய காட்டணும். சீதா பிராட்டிய வந்தாலே குகப்பெருமானுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கலாம். இன்னாருடைய மனைவின்னு சொல்லியிருக்கலாம், அப்படி சொல்லலை. அல்லது ஜனகராஜகுமாரி அப்படின்னு சொல்லலை. ராமபிரான் தன்னுடைய மனைவின்னு பரிச்சயம் பண்ணிக்கல. இல்லை வந்திருக்கிறானே இளைய பெருமாள் அவனுடைய மதினி என்று சொல்லலை. அதாவது அண்ணி என்று சொல்வார்கள், அப்படியும் சொல்லலை. தசரதனுடைய நாட்டு பெண் அப்படின்னு சொல்லலை. கௌசல்யக்கு பிரியமான நாட்டு பெண் அப்படின்னு சொல்லலை. எதுவுமே சொல்லாதபடி உன் தோழி அப்படின்னு பரிச்சயம் பண்ணி வைக்கிறார் சீதா பிராட்டிய. சீதையும் மாழைமான் மடநோக்கி என்று சொல்கிறார்கள். மாழைமான் மடநோக்கினா மான் ஒரு மருண்ட பார்வை பார்க்குமே, அதுபோல இந்த எம்பெருமான் பார்த்து கொண்டாடும்படியான கரடமரடான சரீரமுடைய குகப்பெருமான் என்ன ஒரு பெருமை வாய்ந்தவன் அப்படின்னு மாழைமான் மடநோக்கியாக பார்க்க எம்பெருமானும் சீதா பிராட்டியை பார்த்து குகப்பெருமான பார் அப்படின்னு காட்டுறார். அதுதான் உன் தோழி அப்படின்னு பரிச்சயம் பண்ணி வைக்கிறது. ஏன் உன் தோழின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னா, இது நாள் பரியந்தம் வெளியிலேயே படிதாண்டா பத்னியா இருந்த சீதா பிராட்டி இப்பொழுதுதான் வெளியில வந்திருக்கிறாள். குகப்பெருமானும் ராமபிரானை தவிர மற்றவர்களை கண்டு அறியாதவன். அதனால இப்ப சீதா பிராட்டியை பார்த்ததும் அத்தியாச்சரியமா நிற்க உன் தோழின்னு பரிச்சயம் பண்ணி வைக்கும் போது சீதாம்பிராட்டி பார்ப்பல இல்லையா, அதுதான் அவனுக்கு மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னு தெரியும்படியாக பண்ணி அவனை சேர்த்து கொண்டார். மாழைமான் மடநோக்கி உன் தோழி அப்படிங்கிறார். பொதுவாகவே குழந்தைகள்லாம் கூட மருண்ட பார்வை பார்க்கும், செகப்பா இருந்ததா பளபளா இருந்ததுன்னா எப்படி பார்க்குமோ அதுபோல சீதை பார்த்தாள் அப்படின்னு இங்க திருமங்கையாழ்வார் வர்ணனையை கொடுக்கிறார். இங்க உன் தோழி, அதன் பிறகுதான் உம்பி எம்பி என்றொழிந்திலை அப்படிங்கிறார். உம்பி எம்பி அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டா அவதார ரகசியத்தை பாருங்கோ. உம்பி அப்படின்னா அவதார ரகசியத்திலே முதல்ல ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன். ஆனா அவதார ரகசியத்தை மாற்றி விவகாரத்துல பேசும்பொழுது ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அதையும் பெருமாள் இப்பொழுது மாற்றி உம்பி எம்பி என்றொழிந்தலை அப்படின்னு வரும்பொழுது உம்பி உன்னுடைய தம்பி என் தம்பி அப்படின்னு இப்ப லக்ஷ்மணனை பரிச்சயம் பண்ணி வைப்பாரானால் என்ன அர்த்தம்? உன் உம்பி அப்படின்னு கேட்டா ராமன், குகன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் அப்படின்னு மாறி போயிடுது. இப்போ அந்த பெருமாள் இப்போ அவதார ரகசியத்தையும் மாற்றி விவகாரத்தையும் மாற்றி ராமன், குகன், லக்ஷ்மணன் என்று மாற்றுவாரானால் எவ்வளவு பெருமை பக்தர்களுக்கு கொடுக்கிறார். தன்னுடைய சொந்த குடும்பத்தை கூட பார்க்காதபடி பக்தர்களுக்கு தான் பெருமையை அள்ளி கொடுக்கிறார். அதனால குகப்பெருமான போல ஒரு அத்தியாச்சரியமான ஒரு நட்பு உலகத்திலேயே கிடைக்காது, காண கிடைக்காத ஒரு நட்பை எம்பெருமான் சேர்த்துக்கிறார். உம்பி எம்பி என்று ஒழிந்திலை, அதனாலே உகந்து தோழன் நீ எனக்கு இங்கு ஒழி என்ற சொற்கள் வந்து, அவ உகந்தவா தோழன் நீதாண்டா எனக்கு தோழன் அப்படின்னு நினைச்சுன்னு நட்பினுக்கோர் ஒரு குகன் என்று சொல்லும்படியாக, அதாவது சொல்லும் பொழுது உகந்த தோழன் நீ எனக்கு இங்கு ஒழியென்ற சொற்கள் வந்து, அந்த எம்பெருமான் அப்படி சொன்னார் இல்லையா, வந்து கட்டி கொண்டார் இல்லையா, அவனுடைய ஜாதி விசேஷம் பார்க்காதபடி, அவனுக்கு ஆச்சாரம் இருக்கான்னு பார்க்காதபடி, குருவி மான் இதை அடிக்கக்கூடியவன் என்று கூட பார்க்காதபடி, தேன் தினையும் கூட அவனிடத்திலிருந்து வாங்கி கொள்ளவில்லை. ஆனால் மற்றவர்களை சேர்த்து கொண்டது போல இவனை சேர்த்து கொள்ளாதபடி தான் தேடி போய் குகன் வாரானோ குகன் வாரானோன்னு தோழமை பாராட்டி உன்னுளும் ஐவரானோம் என்று சொல்லும்படியாக அத்தியாச்சரியமான ஒரு தோழத்தன்மையை பாராட்டினாரே, அது எங்க சொல்றது? அதனால் நட்பினுக்கோர் குகன் அப்படிங்கிறது பெருமை வாய்ந்ததாக இருக்கு ராமாயணத்துல. ராமபிரான் பாராட்டியிருந்தது போல் அவனிடத்தில் இருக்கக்கூடிய பக்தியை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தார். அந்த பக்தி விசேஷத்திலே நட்பை பாராட்டி அவனை அழைத்து கொண்டு லக்ஷ்மண சுவாமியும் காட்டி கொடுத்து இளைய பெருமாளையும் காட்டி கொடுத்து அவனை கட்டி கொண்டு இது போரும் என்று சொல்கிறார். அவ போரும் என்று சொல்லும் பொழுது அவனை வந்து சேர்த்து கொண்டு அவனிடத்திலே நட்பை பாராட்டி உகந்த தோழி என்று எப்படி சொன்னாரோ திருமங்கையாழ்வார், அதுபோலே நானும் என்னிடத்துல வந்து நிற்கிறேன், என்னை தோழமை பாராட்டி குகப்பெருமானை சேர்த்து கொண்டது போல அடியேனையும் சேர்த்து கொள்ள வேணும் என்று கேட்டுக்கொண்டாரே. இதுபோல ஒரு உண்மையான நட்புத்தன்மையை பெருமாள் பாராட்டுறது தான் பெரிய விசேஷனம் அப்படின்னு நமக்கு தெரியறது. நட்பினுக்கோர் குகன் போல இனிமே உலகத்துல காண கிடைக்காது.
நட்பிற்கோர் குகன் கோமடம் மாதவாச்சாரியார் அவர்கள் வழங்கிய உரை கேட்டீர்கள். இத்துடன் இன்றைய உரையரங்கம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.